நண்பர்களே வணக்கம். நான் பாவா செல்லதுரை, ரைட்டர். நான் அமெரிக்காவுக்கு வந்து பத்து நாள் ஆச்சு. இருபத்தி ஏழாம் தேதி வாஷிங்டன் டிசியில் தமிழ்ச்சங்கம் நடத்துகிற சித்திரை திருவிழாவில் வந்து கலந்து உங்களோட பேச போகிறேன். பேசுறதுன்றது நாம் கலந்துரையாட போகிறோம். இந்த வாழ்க்கை கரெக்ட் தானா, இந்த லைஃப்பில் நம்ம கரெக்டாக தான் போயின்னுக்கிறோமா, இப்படி பல கேள்விகளை நம்ம ரெண்டு பக்கத்துலேருந்து எதிர்கொள்ள போகிறோம். மேரிலேண்டில் உள்ள ஒரு ஸ்கூலில், என்ன ஸ்கூல் அது?
ரூஸ்வெல்ட்.
ரூஸ்வெல்ட் ஸ்கூலில் அந்த ஈவெண்ட் நடக்க போகுது. நான் உங்கள் எல்லாரையும் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்குறேன். வாஷிங்டன் டிசியில் இருபத்தி ஏழாம் தேதி பேசிட்டு இருபத்தெட்டாம் தேதி சொந்த ஊருக்கு திரும்ப போகிறேன். அந்த ஊருக்கு போகிறதுக்கு முந்தின நாள் உங்களெல்லாம் பார்க்கறது, உங்களோட பேசுறதுன்றது என்னுடைய நினைவில் என்றைக்கும் நீங்காது இருக்கிற அந்த அருமையான அனுபவத்துக்காக வாஷிங்டன் டிசிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். நன்றி.